G Talkiez நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாடாளுமன்ற தேர்தலினுடைய வாக்கு எண்ணிக்கை நடந்துட்டு இருக்குது. அதுல வந்து முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தொகுதி வந்து விருதுநகர். விருதுநகர்ல ஸ்டார் கேண்டிடேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ராதிகா சரத்குமார் அவர்கள், அப்புறமா விஜய் பிரபாகர் மற்றும் திமுக சார்பில் மாணிக் தாக்கூர் அவர்கள் இருக்கிறாங்க. ஸோ இதுல யார் வந்து வெற்றி பெறுவாங்கன்ற கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்காக நம்ம இடையே வந்து பத்திரிகையாளர் ராஜ்குமார் அவர்கள் வந்திருக்கிறாங்க. வணக்கம். இந்த தொகுதி விருதுநகர் தொகுதி ஆரம்பத்துல இருந்தே ரொம்ப பரபரப்பா இருக்கக்கூடிய ஒரு தொகுதியா இருக்குது. ஏன்னா கடைசி நேரத்துல பிஜேபியில வந்து சேர்ந்துட்டாங்க ராதிகா சரத்குமார் அவர்கள். அண்ட் இன்னொரு பக்கம் வந்து விருதுநகர்ல கண்டிப்பா விஜய் பிரபாகர் ஒரு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஏன்னா வந்து அனுதாப ஓட்டுன்ற ஒரு விஷயம் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு அப்புறமா அவங்க சந்திக்கக்கூடிய முதல் எலெக்ஷன், அவர் வந்து கேண்டிடேட்டாக நிற்கிறார். ஸோ இதனால இவங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு ஒரு பக்கம் பேசிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் தாண்டி திமுக அவங்களுடைய வேலையை அவங்க எப்பவும் போல பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதில் முன்னணியிலையும் இப்போ அவர் இருக்கிறாரு. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லைங்க, மாணிக் தாகூர் வந்து 2009 ஈழப்போர் முடிஞ்ச சமயத்தில் நடந்த எலெக்ஷன்லேயே வந்து ஜெயிச்சாரு. எங்க விருதுநகர் தொகுதியை. விருதுநகர் தொகுதியில் மாணிக் தாகூர் தோக்கடிச்ச கேண்டிடேட் யார் தெரியுமா? வைகோவை தோக்கடிச்சார். 2009 ஈழப்போர் தமிழ்நாடு முழுக்க அனல் பறந்த ஒரு விஷயம். வைகோவை விட ஒரு கேண்டிடேட்டா விஜய் பிரபாகரன் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ராதிகா வைகோவை விட ஒரு கேண்டிடேட்டா, அதாவது வந்து ஒரு 40 வருஷ அரசியலவே புழிஞ்சு குடிச்ச ஒரு தமிழ்நாட்டு அரசியல், அப்பேற்பட்ட தொகுதி விருதுநகர். அப்புறம் உங்களுக்கு பேரிடியை பெருந்தலைகளுக்கு பரிசா கொடுத்து பழக்கப்பட்டவங்க யாருன்னா விருதுநகர் மக்கள். காமராஜர் தோக்கடிச்ச தொகுதி அது. அது காமராஜர் கட்டி கொடுத்த பள்ளிக்கூடத்துல படிச்ச சின்ன பையன் சீனிவாசன் தோக்கடிச்சாரு. வைகோ எவ்வளவு பெரிய கேண்டிடேட்டு, பார்லிமெண்டேரியன் டைகர், அவரு தோத்த தொகுதி, இத்தனைக்கு அவரோட சொந்த தொகுதி. அப்பேற்பட்ட தொகுதியில மாணிக் தாகூர் யாருன்னே தெரியாது. அப்பெல்லாம் கூகுள்ல எடுத்து சர்ச் பண்ணோம், மாணிக் தாகூருங்கிறது ஏதோ வடநாட்டுக்காரராட்டு இருக்கு அப்படின்னு. அப்புறம் பார்த்தா தான் தெரியும் அவர் நம்ம ஊருக்காரர் அப்படிங்கிறத. அப்புறம் விஜய பிரபாகரனுக்கு வந்து அந்த தொகுதி வந்து அவர் போயிருக்கவே கூடாது. ஏன்னா காவு கொடுக்கக்கூடிய தொகுதி அப்படிங்கிற மாதிரி கூடி அதை எடுத்துக்கலாம். அந்த தொகுதி அவரும் ஒன்லி தென் சென்னையில இருந்து கேட்டு வாங்கி நின்றுக்கலாம். இல்லாட்டி அவங்க வந்து ஸ்டார்டிங்ல இருந்து அவங்களோட மைண்ட் செட் என்ன இருந்து தெரியுமா? பிரேமலதா வந்து மதுரை தொகுதியில அவங்க நிற்கணும் அப்படிங்கிறதுல ஒரு மைண்ட் செட்ல இருந்தாங்க.
ஸோ இல்லை மேபி அவங்க வந்து அவங்க ஊர் விருதுநகர் அப்படின்றதுக்காக கூட இதை ட்ரை பண்ணியிருக்காங்களோ என்னமோ.
இல்லை, அது விஜயகாந்தோட பூர்வீகம் விருதுநகர் பக்கம் அப்படிங்கிறது இப்போதான் நமக்கு, எனக்கே அந்த மேட்டருக்கு செக் பண்ணிட்டு இருக்கையில ஒருத்தர் சொன்னார், அவங்க தாத்தா அந்த காலத்தில், அதுக்கப்புறம் இவங்க மதுரை தான், விஜயகாந்த்னா மதுரை அப்படிங்கிறதான் அவங்களோட கிரெடிட்டு அடையாளமாக இருந்தது. ஸோ இந்த தொகுதி வந்து விருதுநகர் தொகுதி வந்து மாணிக் தாகூர் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு கேண்டிடேட்டு.
இவங்க உங்களுக்கு விருதுநகர் வந்து இல்லாட்டி துரை வைகோ போய் நின்றுக்க வேண்டிய தொகுதி அது, ஏன்னா அவங்களோட சொந்த தொகுதி. இப்போ என்னன்னா இது கூட்டணியில் இருக்குங்காட்டி காங்கிரஸ் மதிமுக எல்லா திமுக கூட்டணியில் இருக்கும்போது உட்கார்ந்து பேசும்போது சரி விருதுநகர் வந்து மாணிக், ஏன்னா ஜெயிக்கக்கூடிய தொகுதி, ஏன் கேண்டிடேட் 2 டைம் சிட்டிங் எம்பியா இருந்தவர். அப்புறம் மாணிக் தாகூர் வந்து எப்படின்னா நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா உடனே எதா இருந்தாலும் அக்செப்ட், அவர் டெல்லியில் இருக்கிறாரோ வெளிநாட்டில் இருக்கிறாரோ அதெல்லாம் கிடையாது. நீங்க ஒரு சின்ன விஷயம்னாலும் உடனே அக்செப்ட் பண்ணி ஃபோன் அட்டன் பண்ணுவார். நீங்க ராதிகா வீட்டுக்கு ராதிகாவை பார்க்க போகணும்னாலே மேனேஜர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போகணும். விஜயகாந்த் பையனை போய் நம்ம விஜய பிரபாகரனை போய் உடனடியாக பார்த்தெல்லாம் எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் அவங்க இது மாதிரி ஆட்கள்கிட்ட ஒரு பத்திரிக்கைக்காரங்க போகணும் இல்லை வேற யாராச்சும் போகணும்னாலும் அவங்க மேனேஜர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போகக்கூடிய சூழ்நிலை தான் இங்கே இருக்குது. சரி, அப்பேற்பட்ட இதில் விருதுநகர் மக்கள் பார்த்து ஒரு முடிவு பண்ணுறாங்க, ஏன் நம்ம ஊருக்காரர் நம்ம உடனே ஃபோன் அடித்தா செய்யக்கூடிய ஆள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மாணிக் தாகூருக்கு வந்து மறுபடியும் அந்த மக்கள் வந்து முன்னிலை கொடுத்து ஓட்டு போட வச்சிருக்காங்க.
ஸோ இது கடைசி நேரத்தில் ராதிகா சரத்குமார் அவர்கள் எப்படியோ நம்ம வந்து வெற்றி பெற்று உங்களுக்கு ஒரு எம்பி சீட்டு கிடைக்குதுன்றதுக்காக கூட அவங்க வந்து கட்சி மாறி இருக்கலாம். ஆனால் இப்போ அவங்களுடைய தோல்வி ஏன் மாறணுன்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு
நீங்க அவங்க ராதிகா சரத்குமாருக்கு அந்த தொகுதியை, ஆனா பிஜேபிக்காரங்க மாதிரி அதாவது வந்து பிரில்லியன்ட் அரசியலை யாருமே பண்ண முடியாது. என்னன்னா இவரும் விஜய பிரபாகரனும் அதே கம்யூனிட்டி, ராதிகா சரத்குமாரும் ஒரே கம்யூனிட்டி.
இதே
அப்போ வந்து உங்களுக்கு விருதுநகர்ல வந்து அவங்க ஓட் பேங்க் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கு. ஸோ அந்த ஓட் பேங்க் வந்து இவங்க ரெண்டு பேரும் பிரிச்சிடுறாங்க.
உடைக்கிறதுக்கு
உங்களுக்கு வந்து அதாவது வந்து ராதிகா சரத்குமார் போட்டோம் ஒரு 1 லட்சம் ஓட்டு வாங்கிட்டாங்க அப்படிங்கிறது வந்து நீங்கள் வெளியில சொல்லிக்கலாம். அது ஓவர் நைட் 12 மணிக்கு நான் யோசித்தேன், சரத்குமார் கொடுத்த பேட்டிகள் எல்லாம் பார்த்தீங்க. ஸோ அவங்க சூஸ் பண்ணதும் ஒரு தப்பான தொகுதி தான். அவங்களுக்கு அவங்க பக்கத்து தொகுதிக்கு போயிருந்தாலும் கூட இன்னும் நல்லா இருந்திருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு சரத்குமாருக்கு வந்து திருச்செந்தூர் சைடெல்லாம் கொஞ்சம் ஏற்கனவே அவர் எம்எல்ஏவாக இருந்த ஒரு ஏரியா அது. ஸோ சரத்குமாருக்கும் அந்த தொகுதியை வாலண்டரியாக கொண்டு போய் திணிச்சாங்க. யாரு? பிஜேபி வந்து இந்தாங்க வச்சுக்கோங்க, இங்கே தான் நீங்கள் நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தாங்க. அப்புறம் எடப்பாடியுமே விஜய் பிரபாகரனுக்கு அந்த தொகுதியை போட்டார். ஒருவேளை தென் சென்னையில் அது மாதிரி தொகுதியில் விஜய் பிரபாகரன் இருந்தால் உங்களுக்கு அதாவது வந்து ஏற்கனவே அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்த இடம் வந்து தென் சென்னை. ஸோ கொஞ்சம் ஈஸியாக ரீச் ஆகக்கூடிய ஒரு இதுதான். இருந்தாலும் மாணிக் தாகூருக்குன்னு அங்கே ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்குது. அதனால அவர் தொடர்ந்து முன்னிலை வகிச்சுட்டு இருக்காரு.
ஸோ மாணிக் தாகூர் அவர்கள் தான் வெற்றி பெறுவாங்கன்ற மாதிரி பெரும்பான்மையார் இருக்கக்கூடியவங்களுடைய எல்லாமே இல்லை, எக்ஸிட் போல்லையே கூட அதுதான் வந்து சொல்லியிருந்தாங்க.
இது போயிட்டு இருக்கு ஓட்டு. இது நானும் நீங்களுமா சொல்றோம், ஸ்க்ரோலிங் போயிட்டு இருக்கிறத இருக்கிறது. ஆமா.
ஸோ அதுதான் இப்போ வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய கருத்துக்கள்.
அப்புறம் எக்ஸிட் போல் வந்து நீங்க 2011 நான் ஒர்க் பண்ண ஒரு பத்திரிகையை சொல்றேன். உறுதியா வந்து திமுக வந்து 144 தொகுதிகள் ஜெயிக்கும் அப்படின்ட்டு அதாவது வந்து எலெக்ஷன் ரிசல்ட் நாளைக்கு, முன்னத்த நாள் பத்திரிக்கை வருது. அதைய சன் டிவியில ஒரு நாள் ஃபுல்லா போட்டாங்க பாருங்களேன். அடுத்த நாள் அந்த எக்ஸிட் போலுக்கு வந்து அவங்கனால எதிர்கட்சியாகவும் கூடி வர முடியல. எதிர்கட்சியா வந்தது 2011 வந்து உங்களுக்கு விஜயகாந்த் வந்தாங்க, ஜெயலலிதா அறுதி பெரும்பான்மையில ஜெயிச்சாங்க.
விஜயகாந்த் அவர்கள்.
ஸோ எக்ஸிட் போல் வந்து நம்மளுக்கு நம்ப முடியாது.
நம்ப முடியாது, எப்படி வேணா மாறலாம் அப்படின்றீங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
ஸோ இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி.